டோட்டலாக ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது பிளாட் இருக்குங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபது பிளாட் சோல்ட் அவுட் ஆகி தார் சாலை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காங்க.
வாவ்,
அதாவது தரமான தார் சாலையா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க கண் முன்னாடியே பார்க்க முடியும். கஸ்டமர்ஸ் வந்து புக்கிங் போயிட்டு இருக்குங்க. ஏன்னா மழையும் பொருட்படுத்தாம கொடை பிடிச்சி கூட வந்து புக்கிங் போயிட்டு இருக்குங்க.
மழையோட மழை
பாருங்க, இங்க வந்து மரக்கன்று நட்டுருக்கோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளாட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். தார் சாலை பாருங்க, அகலமான தார் சாலை.
மென்ஷன் பண்ணியாச்சு.
சைட்ல பாருங்க, ஃபுல்லாவே வந்து காம்பவுண்டோட வால் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோங்க.
சோலார் லைட்ஸும் இருக்குல்ல சார் நமக்கு சுத்தி?
ஆமாம், சோலார் லைட் இருக்கு மேம். ஆப்போசிட்ல உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்ட் தான். அதனால வந்து தண்ணி எப்பவுமே இதாகாது. இங்கிருந்து பஸ் ஸ்டாப்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. And then hospital, Sudha hospital இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க, கவர்மெண்ட் காலேஜ் இருக்குங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குங்க. எவ்ரி திங் எல்லாமே. ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு.
ரயில்வே
இது குடியிருப்பு மத்தியில் இருக்கான்னு பொதுவாக கேட்பாங்க. அதுக்கு உதாரணம் நீங்களே பார்க்க முடியும். சுற்றிலே பாருங்க, வீடுகள் அமைஞ்ச பகுதியில் தான் நம்ம இந்த வீட்டு மனையை வந்து நம்ம அமைச்சிருக்கோம்.
சூப்பர்.
டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க, ரெரா அப்ரூவல் இருக்கு, கவர்மெண்ட் சார்ந்த அனைத்து அப்ரூவலும் நம்மளுக்கு இருக்கு. தாராளமா மேம், வீடு கட்டுறதுக்கு நம்ம லோன் பண்ணி தரோம் மேம்.
வாவ்,
லீகல்னு சொன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஐம்பது வருஷத்துக்கு உண்டான லீகல் வந்து நம்ம கம்பெனில கண்டிப்பா பெஸ்ட்டா பண்ணி கொடுக்குறோம் மேம். அதே மாதிரி சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா விஐபியை வந்து வேற யாரும் அடிச்சுக்க முடியாது.
இயற்கை பசுமை மாறாம இன்னைக்கு நம்ம சேலம் ராசிபுரம்ல இருக்கக்கூடிய விஐபி சிட்டியோட பிளாசம் சைட்டுக்கு தாங்க வந்திருக்கோம். லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்கு. பயங்கரமா வந்து ப்ரீ லான்ச் நடக்க போகுதுங்க. ப்ரீ லான்ச், அது லான்ச்சுக்கு முன்னாடியே ப்ரீ லான்ச்சே புக்கிங்ஸ் நடந்துருச்சு. லான்ச் பண்றதுக்காக வந்து வேலைப்பாடுகள் எல்லாமே பயங்கரமா விறுவிறுப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஸ் யூஷுவல் பார்த்தீங்கன்னா நம்ம தனபால் சாருக்காக நமக்காக நிறைய விஷயம் சொல்ல போறாங்க. சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன் மேம்.
ப்ளீஸ் அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
கண்டிப்பா மேம். என்னோட பேர் தனபாலுங்க. நான் V I P city housing and properties கம்பெனியில் ஒரு பத்து வருஷமா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். பொதுவாக வந்து சைட் லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் நிறைய புக் பண்ணுவாங்க.
ஆமா,
ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா சொல்ல போனால் இயற்கை கொஞ்சம் மழை மலையை பாருங்க. அதே மாதிரி இயற்கையாக வந்து பார்த்தீங்கன்னா வான்பொழியும் மலையோட வந்து பார்த்தீங்கன்னா சூட்டோட சூடோட தார் சோலை வந்து பார்த்தீங்கன்னா போட்டுட்டு இருக்காங்க.
வாவ் வாவ்,
இப்போ நீங்கள் லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. அதாவது தரமான தார் சாலையா அப்படின்னு கேட்பாங்க. நீங்கள் கண் முன்னாடியே பார்க்க முடியும்.
எஸ் சார். தார்சாலை எந்த அளவுக்கு தரமா இருக்குன்றத நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பார்த்துட்டு இருக்கோம். வேலைப்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போய் என்ன மாதிரி அம்யூனிட்டிஸ் இருக்கு, நமக்கு என்ன மாதிரி பிளாட்ஸ் வந்து கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ என்ட்ரன்ஸ் இப்படிதான் வரும்ல சார்?
எஸ் மேம், இதுல தான் பிரம்மாண்டமான ஆர்ச் வரப்போகுதுங்க.
ஓகே ஓகே,
ஆர்ச் ப்ராக்ரஸ் போயிட்டு இருக்குங்க. அதுக்குண்டான ப்ராக்ரஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா தார் சாலை வந்து அமைச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாதுங்க, அங்க பாருங்க கண்ணு கட்டும் தூரத்துல கஸ்டமர்ஸ் வந்து புக்கிங் போயிட்டு இருக்குங்க.
வாவ்,
ஏன்னா மழையும் பொருட்படுத்தாம கொடை பிடிச்சி கூட வந்து புக்கிங் போயிட்டு இருக்குங்க.
மழையோட மழை,
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்டா வந்து போயிட்டு இருக்குங்க.
வாவ்,
இப்போ டோட்டலா ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூத்தி இருபது பிளாட் இருக்குங்க. கிட்டத்தட்ட இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா எழுபது பிளாட் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு.
எழுபது பிளாட்ஸ்
ஆமா, ஏன்னா நாளைக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா லான்ச் பண்ண போறோம். இன்னைக்கு மழை வந்துட்டு இருந்தாலும் பொருட்படுத்தாம பண்ணிட்டு இருக்காங்க மேம்.
ஓகே பண்ணி
அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்ஃப்ரா வந்து அந்த அளவுக்கு டெவலப் பண்ணி கொடுத்துருக்கோம். பாருங்க, இங்க வந்து மரக்கன்று நட்டுருக்கோங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பிளாட்ல வந்து பாத்தீங்கன்னா பிளாட் நம்பர் வந்து மென்ஷன் பண்ணிருக்கோம். தார் சாலை பாருங்க, அகலமான தார் சாலை.
மென்ஷன் பண்ணியாச்சு.
அது இல்லாம ஒவ்வொரு இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இண்டிவிஜுவலா ஸ்கொயராக நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பர்.
நம்ம ஆக்சுவலி வாஸ்து முறைப்படி நம்ம பண்ணியிருக்கோம் மேம்.
சூப்பர்.
ஆ யா
வாஸ்து முறைப்படி. அண்ட் மோரோவர் அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா சோலார் லைட்ஸும் இருக்குல்ல சார் நமக்கு சுற்றி?
ஆமாம், சோலார் லைட் இருக்கு மேம்.
அண்ட் மோரோவர் இப்போ நமக்கு என்ன முக்கியமான விஷயம்னா, இப்போ நமக்கு வந்து பசுமையான பூமின்றதுனால சாயிலுமே நல்ல ஸ்ட்ராங்கான சாயில் தான் நம்ம பார்க்கணும்.
கண்டிப்பாக மேம். சாயில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்மண் பூமி தான். உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து நம்ம செட்டு கிடைக்கும் நம்மளுக்கு பில்டிங் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு.
சூப்பர். ஸோ இல்லை நமக்கு வந்து நம்ம வாட்டர் நம்ம தேவைப்பட்டாலுமே வந்து நல்ல பசுமையான வாட்டர், நம்ம டேஸ்டான வாட்டர் கிடைக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதுக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்ல முடியும். ஆப்போசிட்ல உங்களுக்கு அக்ரிகல்ச்சர் லேண்டு தான். அதனால வந்து தண்ணி எப்பயுமே இதாகாது. அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்ல போனால் நம்ம பாம் ட்ரீ இருக்குங்க. பாம் ட்ரீ இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்பயுமே தண்ணி வந்து வற்றாதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இயற்கையான ஒரு சூழ்நிலையை தான் நம்ம அமைச்சிருக்கோங்க.
வாவ்,
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இபி டிரான்ஸ்ஃபார்மர் முன்னாடியே இருக்கு.
சூப்பர்.
அதனால நம்ம இபி கனெக்ஷன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப வெரி வெரி ஈஸிங்க மேம்.
பிரச்சனையே இல்லை, ஈஸி. அண்ட் மோரோவர் இது லிமிட்டட் பிளாட்ஸ் இந்த காரணத்தினால டோட்டலாக எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கு சார்?
ஓவரால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு four point eight five acre ma'am. இது நூற்றி இருபது பிளாட்டு. இப்போ இன்னைக்கு வரைக்கும் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது பிளாட் வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க.
ஓகே, சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதாவது நம்ம லான்ச்சே இன்னும் ஆகல, ப்ரீ லான்ச்சிங்லேயே வந்து புக்கிங்ஸ் வந்து நடந்துருச்சு.
எஸ் மேம்,
ஸோ லான்ச் பண்ணால் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ நீங்கள் வந்து இப்போ டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் புக்கிங்ஸை நீங்கள் பிளேஸ் பண்ணிக்கலாம், டேரக்ட் விசிட்டும் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம் சார், நம்ம அம்யூனிட்டிஸ் வச்சு கொஞ்சம் உள்ளே போய் பேசலாமா?
சொல்லுங்க ஐயா. தாராளமா,
ஏன்னா நீங்கள் டீப்பராக போகிற பட்சத்தில் உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே வந்து அந்த பிளாட்டுக்கான நம்பர்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. என்னென்ன பிளாட்டுக்கு என்னென்ன நம்பர்ஸ் இருக்குன்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க.
கண்டிப்பாக.
மரக்கன்றுகள் வந்து வச்சுட்டாங்க. ஸோ உங்களுக்கு மரம் இயற்கையான விஷயம். இது கேட்டட் கம்யூனிட்டி இல்லையா சார்?
ஆ கண்டிப்பாக மேம். சைடில் பாருங்க, ஃபுல்லாகவே வந்து காம்பவுண்டோட வால் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோங்க.
கம்
அதெல்லாம் பெயிண்ட் பண்ணி வேற கொடுத்துருக்கோம் நம்ம.
எஸ், ஸோ கேட்டட் கம்யூனிட்டி இருந்ததுன்னா சேஃப்டி வைஸ் நமக்கு வந்து பக்கா சேஃப் அண்ட் செக்யூர்டாக இருக்கும். எப்பவுமே நமக்கு வந்து நம்ம லேண்டுக்கும் சரி, நம்ம வீடு கட்டி நம்ம வீடு புகு நம்ம வாடகைக்கு விட்டாலுமே சரி, நம்மளே வந்து குடி புகுறோம்னாலும் நமக்கு சேஃப்டியாக இருக்கும். ஓகே சார், இப்போ இன்னொரு விஷயம் என்ன சார், இப்போ தார் சாலைகள் இருக்கு, எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், நமக்கு வந்து செக்யூரிட்டி வைஸும் சரி, லேண்டோட சாயிலுமே சரி, மரக்கன்றுகள்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்றீங்க. அதை தாண்டி இப்போ வந்து நம்ம பேசிக் அம்யூனிட்டிஸாக நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கூல், காலேஜஸ், ஹாஸ்பிட்டல்லாம் கேட்பாங்க சார். அதெல்லாம் எப்படி சார்?
நிச்ச நிச்சயமா இருக்கு மேம். இங்கிருந்து பஸ் ஸ்டாப்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆண்டலூர் கேட் பஸ் ஸ்டாப் இருக்குங்க. And then hospital, Sudha hospital இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குங்க, கவர்மெண்ட் காலேஜ் இருக்குங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் எல்லாமே இருக்குங்க. எவ்ரி திங் எல்லாமே இருக்கு மேம்.
ஸோ எல்லாமே மிக அருகில் இருக்கக்கூடிய மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்ல இல்லை மேக்ஸிமம் உங்களுக்கு டென் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே ஹாஸ்பிட்டல்ஸ்லேருந்து, ஸ்கூல்ஸ்லேருந்து, காலேஜஸ்லேருந்து எல்லாமே நமக்கு வந்து அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அண்ட் மொரோவர் நமக்கு வந்து இயற்கை மாறாம, அதாவது மலை அடிவாரத்தில் இருக்கிறதுனால நமக்கு எப்பயுமே வந்து ஒரு இயற்கை மாறாமல் இருக்கிறது நமக்கு கிளைமேட் வைஸும் சரி, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் ரொம்ப பிடிக்கும் சார்.
இன்னும் நீங்கள் கேட்க மறந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
வாங்கணும்.
இது குடியிருப்பு மத்தியில் இருக்கான்னு பொதுவாக கேட்பாங்க. அதுக்கு உதாரணம் நீங்களே பார்க்க முடியும். சுற்றிலே பாருங்க, வீடுகள் அமைஞ்ச பகுதியில் தான் நம்ம இந்த வீட்டு மனையை வந்து நம்ம அமைச்சிருக்கோங்க.
Super super super. So அதாவது நம்ம வீட்டு மனைகள் இங்கே நம்ம வாங்கணும் அப்படின்னா லேண்டானும் சரி, இல்லை நம்ம வீடாவும் நம்ம கட்டி வந்து குடி புகிறதுக்கு சுற்றி இருக்க வீடுகளுக்குமே நமக்கு வந்து சேஃப்டி வைஸ் நமக்கு வந்து பக்காவாக இருக்கு.
நிச்சயமா உண்மை மேம்.
சரி, இப்போ வந்து இப்போ நம்ம லேண்டாக நம்ம வாங்குறோம், இல்லை நம்ம வீடு கட்டுறா இங்கே கட்டி கொடுத்துருவீங்களா?
தாராளமாக மேம். அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம கட்டித்தரோம் மேம். மினிமம் வந்து எனக்கு முப்பது லட்ச ரூபாயில வேணும் அப்படின்னாலும் பண்ணி தரலாம். நாற்பது லட்ச ரூபாயில வேணும் பட்ஜெட்டில் வேணாலும் நம்ம கண்டிப்பாக நம்ம பண்ணி தரோம் மேம்.
சிங்கிள் பிஹெச்கே இல்லைன்னா two B H K, three B H K, duplex எப்படி கேட்டாலுமே
கண்டிப்பாங்க, அது தரமானதாக நம்ம அமைச்சு கொடுத்துருவோம்
இது எல்லாமே D T C P RERA approve plots.
Ma'am. Already அது இருந்ததுனால தான் நம்ம தாரோடே போட முடியுது. டிடிசிபி இல்லைன்னா நம்ம தாரோடே அலோவ் பண்ண மாட்டாங்க.
Yes,
டிடிசிபி அப்ரூவல் இருக்குங்க, ரெரா அப்ரூவல் இருக்குது, கவர்மெண்ட் சார்ந்த அனைத்து அப்ரூவலும் நம்மளுக்கு இருக்கு மேம்.
அப்ரூவலும் இருக்கு. எல்லாமே பக்காவா இருக்கக்கூடிய இன்னொரு விஷயம் சார், இப்போ நம்ம இந்த லேண்டா வாங்குறோம் இல்ல நம்ம வீடு கட்ட போறோம்னா லோன் ஃபெசிலிட்டிஸ்ல எப்படி சார்?
தாராளமாக மேம், வீடு கட்டுறதுக்கு நம்ம லோன் பண்ணி தரோம் மேம். அதே மாதிரி நம்ம பத்திரப்பதிவு இன்னைக்கு நீங்கள் புக் பண்ணீங்க அப்படின்னா அடுத்த வாரத்தில் நம்ம கிரையம் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லீகல் வந்து நம்ம பக்காவாக கொடுத்துருக்கோம்.
Wow,
லீகல்னு சொன்னால் ஒரு விஷயம் சொல்லுவாங்க, ஐம்பது வருஷத்துக்கு உண்டான லீகல் வந்து நம்ம கம்பெனியில் கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம் மேம். அதே மாதிரி சர்வீஸ் வந்து பார்த்தீங்கன்னா விஐபியை வந்து வேற யாரும் அடிச்சுக்க முடியாது. விவேக் ஒரு படத்தில் சொல்ற மாதிரி அடிச்சுக்க முடியாது அடிச்சுக்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லீகலை பொறுத்தளவு நம்ம வந்து பக்காவாக நம்ம மெயின்டைன் பண்ணி கொடுக்கணும் மேம்.
super super sir.
அது இல்லாமல் மெயின்டெனன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்பாங்க, சரி நாங்கள் வந்து இன்னைக்கு புக் பண்ணிட்டு போயிட்டோம், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நம்ம பார்க்கல, அது வந்து முள்ளெல்லாம் வளர்ந்துருந்ததுன்னா எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பயப்படவே வேண்டியது இல்லைங்க. ரெண்டு வருஷத்துலேருந்து மூணு வருஷம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் நம்ம பண்ணி தரோம் மேம். எஸ் மேம், கண்டிப்பாக நிச்சயமா மேம்.
Wow, அதுவுமே நீங்க பண்ணி கொடுத்துறீங்க. ஸோ அதாவது நம்ம வாங்கிட்டு நம்ம வேற இடத்துல இருந்தாலுமே நீங்களுமே பராமரிச்சு.
நாங்களே பாதுகாப்பு பண்ணி நம்ம பராமரிச்சு கொடுத்துருவோம்.
சூப்பர்.
அது மட்டும் இல்லாமல் செக்யூரிட்டி நம்ம பண்ணுறோங்க. இப்போ நம்ம வீடு கட்டி குடியே வர்ற வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்டோட ஆர்ச் போட்டுங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூம் ஒதுக்கிடுவோம்.
செக்யூரிட்டி.
அதில் வந்து செக்யூரிட்டி இருப்பாங்க. செக்யூரிட்டி வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு இது பண்ணுவாங்க.
ஸோ இப்போ நம்ம தேவைப்பட்டாலும் இப்போ நம்ம இல்லாத மரத்துல நம்ம வீடு எடுத்து காமிங்க அப்படின்னா கூட வந்து செஞ்சு ஸோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் கூட நமக்கு வந்து இங்கே அம அமைஞ்சிருக்குங்க.
தாராளமாக தாராளமாக பண்ணுவோம்.
சீரியஸாக சொல்லணும் அப்படின்னா அந்த சில்லுன்னு ஒரு காற்று, தூரல், மலைச்சாரலோட தூரல் இருக்கும் பொழுது வேலைகளும் நடந்துட்டு இருக்கு, புக்கிங்ஸும் நடந்துட்டு இருக்கு, சீரியஸாக டிஸ்கஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஒரு வீடோ இல்லை லேண்டோ வாங்கி நம்ம வந்து இருக்கணும் அப்படின்றப்போ ரொம்பவே சந்தோஷமாவும் ரொம்பவே ஆசையா இருக்கும். உண்மையிலேயே சார், ஒரு பிஸியான உலகத்துல இந்த மாதிரி இடத்துல இருக்கணும்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஆசைப்படுவாங்க சார். அது மட்டும் இல்லாம இங்க வந்து கோயில்கள் பத்தி நீங்க சிறப்புகள் சொல்லிட்டு இருக்கீங்க சார்.
ஆ கண்டிப்பாக மேம். பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் கோவில் இருக்குங்க. அதே மாதிரி புகழ்பெற்ற நம்ம பழமையான கோவில்னு சொல்லுவாங்க, அழியா இலங்கை அம்மன் கோவில் சொல்லுவாங்க. அதோட வரலாறு பெரிய விஷயங்க. அது சொல்ல போனால் நம்மளுக்கு நேரம் பத்தாது, அந்த அளவுக்கு சொல்லலாம். அது மாதிரி பழமையான கோவிலும் இருக்கு. இன்னும் சொல்ல போனால் நம்ம ரெண்டு நிமிஷம் தூரம்னு சொன்னோம். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டியே நம்ம சாலை அமைஞ்சிருக்கிறதுனால நீங்கள் சொல்ற மாதிரி நீங்கள் ஒரு ஆறு மாதம் கழிச்சோ ஒரு வருஷம் கழிச்சோ வந்து சல்லுன்னு இப்போ நீங்கள் சேலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் டிஸ்டன்ஸ்லேயே நம்ம வந்து பார்க்க முடியுங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பைபாஸ் ஒட்டியே நம்ம சைட் அமைச்சிருக்கோங்க.
வாவ், சைட் அமைச்சிருக்குன்ற காரணத்தினால நமக்கு வந்து டெவலப்மெண்ட்ஸுமே நமக்கு நல்லா இருக்கும்.
எஸ் மேம், நிச்சயமா நிச்சயமா
ஃபியூச்சர்ல நம்ம இது வந்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்கிற மாதிரி வந்து நல்லா.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க ஒன்றும் இல்லை, நீங்க வேற பக்கம் எனக்கு வீடு இருக்கு, நான் இங்க வாங்கி போட்டா நான் வந்து எனக்கு அதுல பெனிஃபிட் கிடைக்குமா அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, நீங்க வீட்டு மனை இல்லை, வீடே கட்டி வாடகைக்கு ஒரு நாள் விடலாம். என்ன காரணம்னா பக்கத்துல ஸ்கூல் காலேஜஸ் நிறைய இருக்கிறதுனால தாராளமாக வாடகைக்கு கூட நம்ம விடலாம்.
எஸ், இங்க பக்கத்துல பாத்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜஸ் அது மட்டும் கிடையாது, ஹாஸ்பிட்டல்ஸ் மட்டும் கிடையாதுங்க, பஸ் ஸ்டாண்டும் பக்கத்துலயே இருக்கு, ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்துலயே இருக்குல்ல சார். இங்க நம்ம
எஸ் மேம், ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு செவன் மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு மேம்.
ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு. ஸோ எல்லாமே மிக அருகில் தான். நம்ம பைபாஸ் ஒட்டியே இருக்கிற சேலம்ல இருந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் டிஸ்டன்ஸ்ல நமக்கு ராசிபுரத்துல விஐபி சிட்டி நம்ம பிளாசம்ஸ் வந்து அமைச்சிருக்கு. லோன் ஃபெசிலிட்டிஸும் நம்ம கிடைக்குது, வீடும் கட்டி கொடுக்கணும் கட்டி கொடுக்கலாம் சார். மினிமமா எத்தனை ஸ்கொயர் ஃபீட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுது சார்?
மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்தே நம்ம அவைலபிள் இருக்கு ma'am plot size.
Available இருக்கு Plots வந்து
Yes ma'am. அதாவது வந்து பொதுவாக வந்து விஐபி அப்படின்னா விஐபி மட்டும்தான் வாங்கணுங்கிறது கிடையாதுங்க, பேருக்கு ஏற்ற மாதிரி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மிடில் கிளாஸ் பட்ஜெட்லேருந்து கூட நம்ம அவங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி நம்ம பை பண்ண முடியுங்க சைட்டு.
பை பண்ண முடியும்.
எஸ் ஸ்டார்டிங் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்டுங்க.
ஸோ அதாவது பட்ஜெட் இப்படி தான் அப்படின்னு
அதிகபட்சம் ஆயிரத்தி எட்நூறு சதுரடி வரைக்கும் நம்ம பிளாட் சைஸ் இருக்குங்க.
Plot size available இருக்கு.
Yes ma'am, yes ma'am.
ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி பிளாட்ஸ் தான். ஸோ இங்கிலேருந்து அந்த லாஸ்ட் வரைக்கும் இல்லைங்களா சார்?
ஆமாம், ஃபுல்லாக அந்த காம்பவுண்டு ஃபுல்லாக இருக்குது மேம் site.
ஃபுல்லாக நமக்கு வந்து அமைஞ்சிருக்கு.
Yes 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 ma'am.
So Completely கிட்டத்தட்ட நூற்றி இருபது பிளாட்ஸில் நமக்கு வந்து எழுபது பிளாட் சேல் ஆயிடுச்சுங்க. எவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடியுமோ உங்கள் புக்கிங்ஸை நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் உங்கள் ரெக்குயர்மெண்ட்ஸ் பேஸ் பண்ணி நீங்கள் என்கொயர் பண்ணி எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாங்க. அதுக்கு நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணியும் போயிட்டு நீங்கள் வந்து புக்கிங்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா சார், இப்போ ஆஸ்துமா பிரச்சனைலாம் இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க, வீசிங் ப்ராப்ளம் இருக்குது. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி இயற்கை சார்ந்த ஒரு இடத்துல வந்து ஒரு இடமோ ஒரு வீடோ அமைஞ்சிருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு யோசிப்பாங்க.
அதே தான் மேம், நீங்கள் முதலே சொன்னீங்க பிளாசம் சொல்கிறோம், அவேசம்ங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பேருக்கு தகுந்த மாதிரியே நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம் மேம்.
சூப்பர்.
இது மாதிரி வந்து நம்ம ஒரு தனிமையில் வேணும், ஆக்சுவலி ப்ரைவேசி வேணும், எனக்கு வந்து காற்றோட்டம் வேணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த இடத்த சூஸ் பண்ணலாம் மேம்.
ஸோ சூஸ் பண்ணிக்கலாம்.
Yes ma'am,
நாளைக்கு வந்து லான்ச் நடக்கும் போது ரொம்ப விறுவிறுப்பாக வேலை வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபெசிலிட்டிஸ் அமைஞ்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விஐபி சிட்டி பிளாசம்ஸ் நீங்கள் டெஃபினட்டாக சூஸ் பண்ணிக்கலாங்க. நான் திரும்ப சொல்கிறேன், டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு வந்து எல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். இப்போ நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட நீங்கள் எல்லா புக்கிங்ஸ் அண்ட் என்கொயரிஸ் வந்து நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Bye, take care, thank you sir.
நன்றி.